தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா
போற்றி. பாகம் பெண்ணுருவானாய்
கைலை மலையானே போற்றி போற்றி. நாங்கள் தென்காசி, தூத்துக்குடி, ராஜபாளையம், கோவில்பட்டி, அருப்புக்கோட்டை ஆகிய ஊர்களிலிருந்து 500 சிவனடியார்கள் திருவிசைநல்லூர், தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருவிசைநல்லூர் சிவ ஸ்தலத்திற்கு வந்திருக்கிறோம். ரிஷபராசிக்கு உரிய திருக்கோயிலில் இன்று உழவாரப்பணி மேற்கொள்ள 500 சிவனடியார்கள் பணி செய்து வருகிறார்கள். இந்த வேளையில் எங்களுக்கு அற்புதமாக ஒரு வாய்ப்பு கிடைத்தது. திருவாசகத்தையும் தேவாரத்தையும் காதிற்கு இனியவாறு பாடிய தலைமை ஆசிரியர் திரு முத்தையன் அவர்களும் துகிலி கஞ்சனூரில் அமைந்துள்ள ஹார்மோனிய வித்வான் சுவாமிநாதனும் அவர்களும் மிருதங்க வித்வான் தியாகு அவர்களும் அருமையாக இசைத்து திருவாசகம் மற்றும் தேவார பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார்கள். அப்போது எங்களுக்கு மனமுவந்து இங்கு வந்து காணக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. செவிக்கு இனிய திருவாசகத்தை அறிந்தவுடன் அவர்கள் மேன்மேலும் எல்லா சிவாலயங்களிலும் மூவரும் சேர்ந்து திருவாசகம் தேவாரத்தை முற்றுதல் பண்ணி மக்களுக்கு இறைவனுடைய அருளை பெற்றுத்தர வேண்டி சிவனையும் சௌந்தரவல்லி தாயாரையும் மனமுருக வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியினை Krish Veda சேனல் ஆகிய எங்களது சேனலில் உழவாரப்பணி வீடியோவுடன் இணைத்து அவர்களுடைய திருவாசக பதியங்களையும் பாடிய விதத்தையும் தனிப்பட்ட வீடியோவாக சமர்ப்பிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவரும் பார்த்து இறைவனுடைய அருளை பெற வேண்டி இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே கற்கடேஸ்வர பெருமான் அருமருந்து நாயகி உடனாய அபூர்வ நாயகி உடனாய கற்கடேஸ்வர பெருமானுக்கு கஞ்சனூர் மிருதங்க வித்வான் மதிப்பிற்குரிய தியாகு அவர்களும் இங்கே ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் புலவர் அவர்களும் அடியேன் தலைமை ஆசிரியராக பணிபுரிகின்றேன். மூன்று பேரும் சேர்ந்து இன்றைக்கு இங்கே இந்த கூடாரவல்லி என்று அருமையான நாள், இன்றைய தினம் கூடாரவல்லி தினத்திலே சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இங்கே சமர்ப்பணம் செய்கின்றோம். இப்ப இந்த மந்திரமாவது நீர் பாடிட்டு அதை பாடிடுறோம். திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. ஆ ஆ ஆ மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாயுமை பங்கன், செந்துவர் வாயுமை பங்கன், திரு ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே, ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை, ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவோ பூசுரன் ஞான சம்பந்தன், போற்றி புகழினிலாவோ பூசுரன் ஞான சம்பந்தன், தேற்றி தென்னன் உடல் ஒற்ற தீப்பிணியாயின தீர, தேற்றி தென்னன் உடல் ஒற்ற தீப்பிணியாயின தீர, சாற்றிய பாடல்கள் பத்தும், சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே, சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஐயே மெத்த கடினம், ஐயே மெத்த கடினம், உம கடிமை, ஐயே மெத்த கடினம், ஐயே மெத்த கடினம், உம கடிமை, ஐயே மெத்த கடினம். பொய்யாத பொன்னம்பல கையாயிருக்குமிடம், பொய்யாத பொன்னம்பல கையாயிருக்குமிடம், மெய்யாத மனிதருக்கு பொய்யாது கண்டு கொள்ளும், பொய்யாத பல கையாயிருக்கும் இடம் மெய்யாத மனிதருக்கு பொய்யாது கண்டு கொள்ளும் ஐயே மெத்த கடினம் உம கடிமை ஐயே மெத்த கடினம் ஐயே மெத்த கடினம் உம கடிமை ஐயே மெத்த கடினம். சேனாதிபதி கோல் ஞானாதிபதி உண்டு மானாதி வானம் விட்டு காணாதி நின்றவர்க்கு சேனாதிபதி கூட ஞானாதிபதி உண்டு. பாருமே உள்ளே பாருமே அது போதுமே. ஐயே மெத்த கடினம் உம கடினம் ஐயே மெத்த கடினம். முப்பாலும் தாண்டி வந்து அப்பாலே நின்றவர்க்கு, முப்பாலும் தாண்டி வந்து அப்பாலே நின்றவர்க்கு இப்பார்வை கிடையாது. அப்பால் திரு நடனம் ஐயே மெத்த கடினம் உம கடிமை ஐயே மெத்த கடினம் ஐயே மெத்த கடினம் உம கடிமை ஐயே மெத்த கடினம். அருமை.